வணக்கம் நண்பர்களே. ஆதி பாரதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஆதி மித்ரா கல்யாணத்தில் உள்ள தடைகளை போ போக்கணும்னா ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த கன்னிமார்களை கூட்டு அவங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றி இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வேண்டிக்கிட்டால் வந்து நம்ம ஏழு பெண்களுக்கு வந்து தானம் வந்து பண்ணணும், அப்போ இது சரியாயிரும், இந்த கல்யாணத்தில் உள்ள தடைகள் நீங்கும் அப்படின்னு வந்து அந்த படத்தில் பாட்டி வந்து சொல்லதை கேட்டு நம்ம சுதாகரம் மித்ராவை இதை பண்ணிடலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அதெல்லாம் நல்லவங்களுக்கு தான் பலிக்கும், இப்படி அடுத்தவனுக்கு புருஷனை ஆட்டையை போடணும்னு நினச்சா இவளுக்கு எல்லாம் எங்கே பலிக்க போகுது அப்படின்னு வந்து பாட்டியை நம்ம தவக்கலையும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இங்கே மீனா பார்த்து புலம்புறாங்க, எதுக்கு இந்த வேலையத்த வேலை, ஆதிக்க புருஷன் மனைவி தான் வந்து பாரதி இருக்கா, அப்படி இருக்க நேரம் என் புருஷன் ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடாம இந்த பாரதி ஆதியோட வாழ்க்கையை நாசாக்க நினைக்கிறாங்க அப்படின்னு வந்து புரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இதுக்கு மேலே நம்ம சும்மா இருக்க முடியாது, மித்ரா எப்படி வந்து க தாலி கிட்ட போ கல்யாணம் பண்ண போகிற ஆதியை அப்படின்னு வந்து நான் அந்த இடத்துல வந்து பார்க்க தானே போகிறேன், அதுக்கு இவளுக்கு காலை முறிச்சு போடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விளக்கெண்ணையை தூக்கி அப்படியே வந்து படிக்கட்டில் வந்து சிந்தி போடுறாங்க. நம்ம மித்ரா வராங்க. பாட்டி நினச்ச வந்து மித்ரா காலை உடஞ்சி கிடப்பா அப்படின்னு வந்து நினச்சா மித்ரா அப்படியே சரிவி நம்ம ஆதிக்க மேலோடையும் வந்து சரிஞ்சு கிடக்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஆதிக்க மேலே வந்து அப்படியே கெட்டி பிடிச்சவாறு மித்ரா கிடக்காங்க. இதை பார்த்து அப்படியே வயித்தெரிச்சல் அடைகிறாங்க நம்ம பாரதி. என்ன இது யாரோட வேலை அப்படின்னு வந்து பார்க்க நேரம், அடடா நான் வந்து அவளுக்கு காலை முறிக்க வந்து பிளான் பண்ணேன், ஆனால் இப்படி ஆதிக்க மேலே படுப்பான்னு நினைக்கலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல பா நம்ம பாட்டி வந்து அவங்களோட செயலால் இப்படி வந்து சொதப்பிச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல புலம்ப நேரம், ஏன் பாட்டி இது உங்கள் வேலை தானே, இப்போ நடந்ததை பாத்தியெல்லாம் அப்படின்னு வந்து இதுக்கு மேலே இதை பற்றி நீங்கள் எதுவுமே இதை பண்ணக்கூடாது பாட்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வார்ன் பண்ணுறாங்க நம்ம பாரதி வந்து பாட்டியை. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். அந்த குறி சொல்ல அந்த ராப்பட்டியாளி வந்து சொல்லிட்டு போயிருப்பாரு, அந்த கல்யாணம் வந்து நடக்காது அப்படின்னு வந்து இந்த கல்யாணத்தில் தடை இருக்குது அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறத பார்த்து அப்படியே வந்து வீட்டில் ஒரு பெரிய போராட்டம் நடக்கு. அந்த ராப்பட்டாளி சொல்லிட்டு போகிறத பார்த்து அவர் வந்து வேணும்னே பைசாய்க்காண்டி சொல்ல மாட்டாங்க, இப்படிப்பட்டவங்க உண்மையை தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கனால ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குது. மித்ரா கல்யாணத்தில் இப்படி தடையா, ஏற்கனவே கல்யாணம் வந்து நடக்க போய் இப்படி தடங்கள்ல தான் வந்து முடிஞ்சு இப்போவும் அதே மாதிரி வந்தால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க நேரம் அதுக்கு இருக்கு ஏழு கன்னிமார்களை கூட்டு அவங்களுக்கு தேவையான வந்து தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கணும். அவங்க வாழ்த்துனா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். ஏழு பெண்களை வந்து கன்னி பெண்களை கூட்டு இந்த பரிகாரம் பண்ணணும். இப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது, இதை பண்ணுனா கண்டிப்பாக மித்ரா ஆதி கல்யாணத்தில் இருக்க பிரச்சனைகளெல்லாம் மாறும், அவங்க வாழ்த்துல இந்த கல்யாணம் நல்லபடியாக முடிக்கும் முடியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்போ எதுக்கு தாமதிக்கணும், இப்படி ஒரு பரிகாரம் எங்களுக்கு இருக்கவே தெரியாது அப்படின்னு வந்து சுதாகர் சொல்கிறேன். இதை ஏற்கனவே மித்ராவுக்கு ஒரு தடவை கல்யாணம் ரெடி பண்ணி மு நின்னப்போவே இந்த பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இந்த பிரச்சனை இருக்காது.
இப்போ இந்த பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க நேரம் நம்ம பாட்டி நேராக தவக்கலைக்கிட்ட கேட்காவ, இந்த ஊர்லேயும் இப்படிப்பட்ட பரிகாரம் பண்ணாங்களா என்ன? ஆனால் இருக்கு, அதிகமாக யாரும் பண்ணதில்லை. ஆனால் இப்போ இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நல்லவங்களுக்கு தான் வந்து நடக்கும். இவ ஏற்கனவே அண்ணனோட வாழ்க்கையில பாரதி அண்ணி இருக்காங்க. அதை வந்து அப்படியே மறைச்சிக்கிட்டு ரெண்டாந்தரமாக வந்து கட்டி வைக்கணும்னு பொண்டாட்டி இருக்க நேரமே இவங்க வந்து நினைக்க நேரம் தப்பு இல்லை. இது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்காது, இந்த பரிகாரம் வேலைக்கு ஆகாது. வேணா பாருங்க, அது பாரதி எந்த பொண்ணையும் நோகடிக்காம வந்து கல்யாணம் பண்ணவங்களுக்கு ஓகே. இப்போ வந்து பாரதி அண்ணியோட மனசை நோகடிச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை வந்து பண்ணிடலான்னு கங்கணம் கட்டிட்டு இருக்க இந்த சுதாகர் மித்ராவுக்கு இப்படிப்பட்ட இது செல்லுபடி ஆகாது பாருங்க பாட்டி அப்படின்னு வந்து சொல்லு நேரம், நீ சரியா சொன்ன தவக்கலை, எப்படினாலும் இந்த கல்யாணம் நின்று போனோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லு நேரம். அதே நேரம் நம்ம மீனா வந்து பார்க்குறாங்க, என் புருஷனுக்கு என்னடா ஒரு அறிவும் இல்லை, எதுக்காக இவர் வந்து எப்பவுமே மித்ரா தங்கச்சி தங்கச்சின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஆதிக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அவ புருஷ மனைவி தான் பாரதின்னு நல்லாவே இவங்களுக்கு தெரியும். ஆன பிறகும் பாரதி வாழ்க்கையை நாசம் ஆக்கிக்கிட்டு இந்த ஆதிக்கு மித்ராவை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை. இவங்க திட்டம் அப்படியே நிறைவேறாம போனோம். கடவுளே, எப்படி வந்து ஆதி வந்து பாரதியை விட்டுட்டு போகக்கூடாது, பாரதி கூட சேர்ந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம பாட்டிக்கு வந்து கோவம் தலைக்கேறுது. இந்த மித்ரா எப்படி வந்து ஆதி கையால் தாலி கட்டிடுவான்னு பார்க்கலாம், அது கெட்டக்கூடாது, அது நடக்கவே நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுவோம் அப்படின்னு வந்து விளக்கெண்ணெய் எடுத்து அப்படியே மாடி படிக்கட்டில் ஊற்றி வைக்கிறாங்க. இதை தவக்கல பார்க்குறாங்க, என்ன பாட்டி விளக்கெண்ணெய் எதுக்காக ஊற்றி வைக்கிறீங்க? எடார் வாயை துறக்காத, இப்போ ம் வருவா அவ மித்ரா ஆட்டிக்கிட்டு, அவளுக்கு அவ வந்து இதில் காலு சவுட்டி வழுவி கீழே விழுந்து காலு முறிஞ்சு கிடக்கணும். கல்யாணமா கேட்குது அவளுக்கு, காலு முறிஞ்சு கிடக்கணும். அவ காலு முறிஞ்சதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். பாரதிய வாழ்க்கையில ஆதிக்க வாழ்க்கையிலையும் வரக்கூடாது அப்படின்னு வந்து அவ தலை தெறிக்க ஓடணும். அதுக்கு என்ன வழி உண்டோ அதை பண்ணுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவல் இருக்கிறாங்க. எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பாரதி வந்து என்னடா இது, நம்ம வாழ்க்கையில இப்படிதான் ஆட்சி ஆயிடுச்சு, இந்த கன்னிமார்களை கொண்டு பரிகாரம் செய்தா ஒருவேளை வந்து இவங்க கல்யாணம் நடந்துருமோ, கடவுள் விட்ட வழி அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க ரூமுக்குள்ள. இந்த சைடு விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு காவல் இருக்காங்க. அதே கணம் பார்த்தோம்னா மாடியில இருந்து வந்து நம்ம மித்ரா கீழே இறங்க வராங்க. நம்ம ஆதியன் செல்போன்ல பேசினவாறே வந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அதுல காலை வச்சு நம்ம மித்ரா வழுவி டபார்னு உள்ள நேரம் இந்த போனை பேசிட்டு இருந்த ஆதி வந்து தாங்கி பிடிக்கிறாங்க நம்ம மித்ராவை. அதோட பார்த்தோம்னா அப்படியே கெட்டி பிடிச்சி புரண்டு உழுறாங்க. ஒரு கட்டத்துல பா நம்ம பாட்டிக்கு ச்சே அப்படின்னு வந்து ஆயிட்டு, ஏன்னா அவ காலை உரு முறிஞ்சு கிடப்பா இந்த மித்ரா, அவளுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து காவல் இருந்திருப்பாங்க. அதெல்லாம் முறியடிக்கும் விதமாட்டு நம்ம மித்ராவை வந்து தாங்கி பிடிச்சிருப்பாங்க ஆதி. இதை பார்த்த உடனே வந்து பாட்டிக்கு கோவம் வருது. நம்ம ஒரு திட்டத்தை போட்டு இந்த எண்ணெயை ஊற்றி வச்சுனா இதில் தப்பிச்சால இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொமான்ஸ் சீனெல்லாம் இப்போ நடந்து போச்சு. நான் இப்போ காலை முறிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய சீனு வரும்னு பார்த்தா இந்த சீனு நடக்குது, இதை எதை இப்போ எதிரே பார்க்கலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க பாட்டி. அது நம்ம தவக்கலையும் பாட்டியும் சேர்ந்து, பாட்டி என்ன இது உங்கள் தி திட்டம் இப்படி சொதப்பி போச்சே, நம்ம அண்ணனும் அண்ணியும் சேருவாங்கன்னு பார்த்தா இங்கே மித்ராவும் அண்ணனும் வந்து வந்து இப்போ கெட்டி பிடிச்சிட்டு கிடக்காங்க பாட்டி அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமா தவக்கலை நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம மித்ரா வந்து ஆதியை கெட்டி பிடிச்சிக்கிட்டு மேலேருந்து வர பாரதியை பார்த்து அப்படியே ஒரு லுக்கை விட்றாங்க பாருங்க. என்னடி நினச்சிக்கிட்ட, வாம் புருஷன்யா நினச்சிக்கிட்ட, இப்போ பாரு ஆதி வந்து என்னோட புருஷன் இதை பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வேணும்னே கொஞ்சம் நடிச்சிட்டு ஓவர் ஆக்ஷன் மித்ரா வந்து பண்ணுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு முகம் சுளிக்கிறாங்க நம்ம பாரதி. அதோட ஆதி எலும்பு மித்ரா, ஒன்று உனக்கு தான் ஒன்றும் ஆகலையே எலும்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவப்படுறாங்க. என்ன ஆதி என்னை காப்பாற்றிக்கிட்டு இப்போ எதுக்காக என்னை இப்படி சு சு விரட்டுறீங்க, நான் எலும்புறேன் அப்படின்னு வந்து எலும்புறாங்க. அதே நேரத்தில் வந்து நம்ம பாரதி வந்து பார்க்குறாங்க ஆதியா. ஆதிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போகுது. என்னது இப்படி ஒரு சீனை வந்துட்டு இல்லை என் ம மனைவி பாரதி என் நான் வந்து மித்ராவை கெட்டி பிடிச்சிருந்ததை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஆதி வந்து சங்கடப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம பாட்டி தான் இந்த எண்ணெயை தூக்கி ஊற்றி வச்சது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க பாரதி. நேர தவக்கலையும் பாட்டிக்கிட்டே வராங்க. உங்கள் வேலை தானே பாட்டி இந்த எண்ணெயை தூக்கி ஊற்றி வச்சிருக்காரு அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் நான் தான் அந்த மித்ராக்கு காலை உடைக்கணும்னு பிளான் பண்ணினேன், ஆனால் என்னென்னவோ நடந்துச்சு பாரதி, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னா பாட்டி ஏன் உங்களுக்கு இந்த வேலை, இதெல்லாம் விடுங்க, கடவுள் இயற்கையாக வந்து எங்கள் ரெண்டத்தையும் சேர்த்து வைப்பாரு, அந்த நம்பிக்கை இருக்குது, அதனால சும்மா இருங்க பாட்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பாரதி வந்து சொல்றாங்க.
வணக்கம்.